ஒரு ஊர்ல ஒரு மிகப்பெரிய பணக்காரன் வந்து நிறைய செலவு பண்ணி ஒரு அரண்மனை மாதிரி ஒரு வீட்டை கட்டுறான் ஆசை ஆசையா கட்டுறான் கட்டி அந்த வீட்டுல கிரக பிரவேசம் எல்லாம் செஞ்சு அந்த வீட்டுக்கு குடி போறான் குடி போனால் கொஞ்சம் நாள்லேயே வந்து அவன் எடுக்கிற காரியம் எல்லாமே வந்து தோல்வியாகுது அவனுடைய பிஸ்னஸும் வந்து லாஸ் ஆகுது கிட்டத்தட்ட வந்து அவன் பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு வர மாதிரி அவனுக்கு தோணிடுச்சு என்னடா அது ஆசை ஆசையாக நம்ம வீடு கட்டி குடி வந்தோம் இங்கே வந்ததுலேருந்தே நம்மளுக்கு ராசியே இல்லையே எது எடுத்தாலும் வந்து தட்டிக்கிட்டே போகுது என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாமியாரை வச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாமியாரை கூட்டிகிட்டு வந்து அந்த வீட்டில் உட்கார வச்சு இந்த வீட்டில் என்ன பிரச்சனைன்னு பாருங்கள் ஏதோ வாஸ்து பிரச்சனையாக இருக்குமா இங்கே வந்ததுலேருந்தே எனக்கு வந்து நிம்மதியே இல்லை எல்லாமே வந்து லாஸாகவே ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான் அந்த சாமியாரும் வந்து ஜமா அது இதெல்லாம் படைச்சு அது அப்புறம் கண்டுபிடிச்சி சொல்றாரு இந்த வீட்டில் வந்து ஒரு சிலையை வச்சு வழிபடுங்க டெய்லியும் வந்து அந்த சிலையை வழிபட்டிங்கன்னா வந்து நீங்க மறுபடியும் எடுக்கிற காரியம் எல்லாமே சக்சஸ் தான் இந்த சிலையை வந்து நீங்க பெண் சிலையை வச்சு வச்சு வழிபடுங்க அப்படின்னு சொல்லி அந்த சாமியார் சொல்கிறாரு அதுக்கப்புறம் இந்த பணக்காரனும் வந்து சரி சிலையை செய்கிறதுக்கு யாருக்கிட்ட போறது யாரை போய் அணுகிறது அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கும் பொழுது ஒரு சிற்பியை வந்து ஊர்ல இருக்கிற எல்லாருமே சொல்றாங்க இந்த சிற்பிக்கிட்ட போங்க இவன் வந்து ரொம்ப கைராசியான ஆளு தொழிலும் சுத்தமா இருக்கும் நல்ல சூப்பரா பண்ணி தருவான் அப்படின்னு சொல்றாங்க இந்த பணக்காரனும் அவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு அந்த சிற்பி இருக்கிற இடத்துக்கு போறாரு இவர் போகிற நேரத்தில் அந்த சிற்பி வந்து ஒரு பெண் சாமி சிலையை அவர் வந்து வடிச்சுக்கிட்டு இருக்காரு உளியில் வந்து செதுக்கி வடிச்சுக்கிட்டு இருக்காரு அதுக்கப்புறம் அவரை சுற்றி இருக்கிற சிலைகளை எல்லாத்தையுமே பார்க்குறாரு பார்த்ததும் இவர் வந்து சிலையை வடிச்சுக்கிட்டு இருக்காருல்ல அதே மாதிரி இன்னொரு சிலை வந்து பக்கத்துலையே கிடக்குது இதை பார்க்குறாரு பார்த்ததுமே என்னடாது ஒரே மாதிரியே ரெண்டு சிலை செய்கிறாரு ஒரே கோவிலில் எப்படி ஒரே மாதிரியே ரெண்டு சிலை வைப்பாங்க ஒரு வேளை வேறு கோவிலுக்காக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறார் சரி இது இருக்கட்டும் நம்ம வந்த வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்த அவர் மனசுலேயே போட்டு புதைச்சிடுறாரு அதுக்கப்புறம் வந்து அந்த சிற்பிகிட்ட கேட்குறாரு இந்த மாதிரி வீட்டில் வந்து ஒரு சிலை வைக்கணும் சார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்பொழுது செஞ்சிடலாம் அருமையாக செஞ்சிடலாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிற்பியும் சொல்கிறாரு சொன்னதுக்கப்புறம் அந்த பணக்கார மனசில் இருந்ததை கேட்குறாரு சார் என்னத்துக்கு சார் ஒரே மாதிரியே ரெண்டு சிலை செய்கிறீங்க இதை வந்து ஒரே கோவிலில் வைக்கிறதா இல்லை வேற கோவிலுக்கு எடுத்துகிட்டு போகிறதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்பொழுது அந்த சிற்பி சொல்கிறாரு இல்லை சார் இந்தாண்ட பக்கத்தில் கிடக்கிற அந்த சிலை வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆயிடுச்சு அதாவது வந்து உடஞ்சி போயிடுச்சு அதனால தான் வந்து இதே மாதிரியே இன்னொரு சிலை வந்து அழகாக உடையாமல் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிற்பி சொல்கிறாரு உடனே பணக்காரனுக்கு ஆச்சரியம் அந்த சிலையை உத்து பார்க்குறாரு கையில் தூக்கியும் பார்க்குறாரு சுற்றி முற்றியும் பார்க்குறாரு என்ன சொல்றீங்க இந்த சிலை இந்த சிற்பி இந்த சிலை வந்து நல்லா தானே இருக்கு எந்த பாகமும் கை கால் மூக்கு எல்லாமே நல்லா தானே இருக்கு எதுவுமே உடையவே இல்லையே நீங்கள் என்னன்னா உடஞ்சிருச்சின்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணக்காரன் வந்து அந்த சிற்பிகிட்ட கேட்கும் பொழுது அந்த சிற்பி சொல்கிறாரு இல்லை சார் அந்த சிலையோட மூக்கை பாருங்க அந்த மூக்கில் வந்து ஒரு சின்ன கீரல் இருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு அப்போ தான் அந்த பணக்காரனும் மூக்கை உத்து பார்க்குறாரு அந்த சிலையில வந்து அந்த மூக்கில் வந்து ஒரு சின்ன கீரல் இருக்குது அதனால வந்து நான் வேற சிலை செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிற்பி சொல்றாரு அதுக்கப்புறம் வந்து அந்த பணக்காரனுக்கு மனசே அடையலை என்னடா அது ஒரு சின்ன ஒரு கீறல் பட்டதுக்காக இதை வந்து கேன்சல் பண்ணிட்டு வேற சிலை அதே மாதிரி செய்யறாரு பரவாயில்ல நல்ல சிற்பி தான் தொழில் சுத்தமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு அதுக்கப்புறம் அவருக்கு மனசு அடையவே இல்லை சரிங்க சார் இந்த சிலையை வந்து நீங்க எங்க வைக்க போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிற்பு கிட்ட கேக்குறாரு இது வந்து இந்த கோவில் கோவிலுடைய கோபுரத்துக்கு மேல சுமார் ஒரு நாற்பது அடிக்கு நாற்பது அடி உயரத்துக்கு மேல வந்து இந்த சிலையை வைக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிற்பி சொல்றாரு அதுக்கப்புறம் அந்த பணக்காரன் டென்ஷன் ஆயிரும் சார் என்ன சார் இது முட்டாள்தனமாக இருக்கு மடத்தனமான காரியமா இருக்குது இந்த சிலையை வந்து நீங்க கோவில் கோபுரத்து மேலே நாற்பது அடி உயரத்துல வைக்க போறீங்க இந்த மூக்குல இருக்கிற ஒரு சின்ன கீரல் வந்து யாரு கண்ணுல பட போகுது எதனால வந்து நீங்க வந்து இந்த மாதிரி செய்கிறீங்க யாருமே இதுக்கு யாரு கண்ணுலையும் தெரியாது நானே உத்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கே தெரிஞ்சுது நாற்பது அடி உயரத்துல இருக்கும் பொழுது இந்த கீரல் யாருக்கு சார் தெரிய போகுது தேவை இல்லாமல் என்னத்துக்கு இன்னொரு சிலையை வந்து செதுக்குறீங்க உங்களுக்கு கொஞ்சம் கூட வந்து விவரமே பத்தலை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு பணக்காரன் திட்டுறாரு அதுக்கப்புறம் அந்த சிற்பி என்ன சொல்றாருன்னா சார் இந்த சிலையோட மூக்குல இருக்கிற கீறல் வந்து யாருக்கும் தெரிய போறது இல்ல பட் இருந்தாலும் எனக்கு தெரியுமே நான் இந்த கோவிலை வந்து கிராஸ் பண்ணி ஒவ்வொரு ஆட்டி போகும் பொழுது என் மனசு உறுத்துமே நம்ம இந்த மாதிரி வந்து தவறான சிலையை செஞ்சு கொடுத்துட்டுமே என் தொழில் தர்மம் வந்து என்னை தடுக்குமே நான் என்ன சார் செய்வேன் எனக்கு வந்து மனசு உறுத்திக்கிட்டே இருக்கும் அதனால் வந்து என்னத்துக்கு அந்த உறுத்தல் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் புதுசாகவே செய்கிறேன் நான் செய்கிற தொழில் வந்து சுத்தமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிற்பி சொல்கிறாரு உடனே இந்த பணக்காரனுக்கு வந்து ஒரே வியப்பாகிடுச்சி சூப்பர் சார் நீங்கள் அருமையான ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிற்பிக்கு கை கொடுத்து குளிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த பணக்காரர் வந்து அவர் வீட்டுக்கு செய்ய வேண்டிய சிலைக்கு வந்து ஆர்டரும் கொடுத்துட்டு போயிடுறாரு இந்த கதையோடைய நீதி என்னன்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம செய்கிற தொழிலில் வந்து சுத்தமாக இருக்கணும் நம்ம வாங்குகிற சம்பளத்துக்கு வந்து விசுவாசமாக வேலை செய்யணும் அது மட்டும் இல்லை எந்த ஒரு வேலை செய்தாலும் அதில் முழு ஈடுபாடுடன் செய்யுங்கள் கடமையை செய்யுங்கள் கடமைக்கு செய்யாதீர்கள் அப்படின்றதுக்காக மட்டும்தான் இந்த ஒரு பதிவு முடிஞ்சளவுக்கு இந்த பதிவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் அந்த பதிவு பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணிக்கோங்க அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காமல் பெல்ஸ் மூலையும் கிளிக் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்